எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை சிவராத்திரி நம்ம கொண்டாடுறோம் இல்லைங்களா, அது எப்படி பிறந்தது, எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு சின்ன கதை தான் பார்க்க போறோம். ஒரு சமயம் ஆஹ், பாற்கடலை கடையறோம் அப்படின்ட்டு ஆஹ், எல்லாரும், அதாவது தேவர்களும் அசுரர்களும் ஆஹ், ம- மகாவிஷ்ணு கிட்ட போய் சொல்லி அவர் முன்னால அவரை இது சாட்சியா வச்சு ஆஹ், தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையிறாங்க. அந்த பாற்கடலை கடையிறப்ப நிறைய பொருள்கள் வருது. யானை, குதிரை, ஆஹ் மகாலட்சுமி, அந்த மாதிரி நிறைய பொருள்கள் வருது. அதுல முதல்ல வந்தது பார்த்தீங்கன்னா ஆலகால விஷம். இந்த பாற்கடலை வந்து கடையிறப்ப வாசுகி பாம்பை மத்தா வச்சு அந்த ம- மந்தார மலையை வந்து அந்த கோலா வச்சு தான் கடையிறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் வந்தது விஷம். அப்போ விஷத்தை வந்து தேவர்களும் வேணாங்கிறாங்க, அசுரர்களும் வேணாங்கிறாங்க. அப்ப இது யாரு, இது இந்த விஷத்தை அ, யாரா ஒருத்தங்க அந்த அதுல இருந்து வர்றதை எடுக்கணும் அப்படிங்கிறது விதி. இப்ப இது யாரு இது யாரு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சேர்ந்து சிவபெருமானுக்கிட்ட போய் வேண்டுறாங்க. சிவபெருமான் வந்துட்டு நானே அதை எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த ஆலகால விஷம்ங்கிற அந்த கொடிய விஷம் அதை தான் எடுத்துக்கிறேன்ட்டு அவர் என்ன பண்றார், அங்கிருந்து எடுத்து அ- தன்னுடைய வாயில அந்த விஷத்தை போடுறார். போட்டு அந்த பூமி, அதாவது அந்த விஷம் வெளியில அஹ், வந்தா நிறைய உயிர்களுக்கு ஆபத்து, உலகத்துல இருக்கிற உயிர்களுக்கு ஆபத்துங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சிவபெருமான் வந்து உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்ட்டு தான் எடுத்துக்கிறார். அப்போ அந்த வாய்க்குள்ள போகும்போது அந்த தொண்டை கிட்ட வரும்போது தான் அவர் நினைக்கிறார், ஆஹ் நம்ம வயிற்றுக்குள்ளேயும் நம்ம உடம்புக்குள்ளேயும் நிறைய நிறைய சின்ன சின்ன, இப்போ நம்ம மைக்ரோப்ஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதாவது அஹ், கண்ணுக்கு தெரியாத நிறைய உயிர்கள் நம்மளை நம்பியே இருக்கு, நம்ம உடம்ப நம்பி, அதுகளுக்கு ஆபத்து வந்துரும் அப்படின்ட்டு என்ன நினைக்கிறார், அந்த விஷம் இறங்கக்கூடாதுன்ட்டு அப்படியே தொண்டையிலேயே நிறுத்திடுறார். விஷம் வந்து அங்கேயே நின்று போகுதுங்க, கீழே இறங்கல. ஆனா இதுல இன்னொரு கதையும் சொல்றாங்க. பார்வதி தேவி வந்து அஹ், விஷம் வந்து கீழே இறங்கக்கூடாதுன்னு அப்படியே தொண்டையில பிடிச்சதாகவும் அது அப்படியே தொண்டையில நின்னுக்கிட்டதாகவும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது இப்ப நான் சொல்றது இன்னொரு விதமான ஐதீக கதை. ஆம், அப்போ இது வந்து நான் நான் சொல்றது பாகவதத்துல வர ஒரு கதைங்க. நாராயணியம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாகவரத்து பாகவதத்தோடைய சாரம், அந்த நாராயண நாராயணியம் அதுல வர அந்த கதை தான் இது. அப்போ உங்களுக்கு தெரியும், நாராயணியம் எழுதினவர் வந்து பட்டதிரி. அந்த அந்த பட்டதிரி பாடுற பாட்டில் தான் இந்த கதைகள் வருதுங்க. அப்போது சிவபெருமான் வந்து தன்னுடைய உடம்புல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் காப்பாற்றணுன்ட்டு அப்படியே தொண்டையிலே நிறுத்த நிறுத்திக்கிட்டதாகவும், அதனால தான் அவருக்கு வந்து நீலகண்டன், அதாவது கண் கழுத்து வந்து நீளம் நீளமாக மாறிடும். ஏன்னா அந்த விஷம்னால, ஆலகால விஷம் ரொம்ப கொடிய விஷம், அது நீல கலர்ல இருக்கு. அதை தான் குடிச்சதுனால நான் தன்னுடைய கழுத்து பகுதி வந்து நீளமா மாறுறதுனால தான் அவருக்கு நீலகண்டன்கிற ஒரு பேரும் வந்தது இந்த கதன் கதை மூலமா. அப்புறம் என்ன ஆகுது, இந்த தேவர்களும் அசுரர்களும் ஐயோ சிவபெருமானுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக என்ன பண்றாங்க, அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா உட்காந்து சிவபெருமானுக்காக ப்ரே பண்றாங்க, அதாவது வேண்டிக்கிறாங்க, இந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது, உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, சிவபெருமானுக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு. அன்னைக்கு அவங்க தூக்கம் தூக்கம் போ முழிச்சு சிவபெருமான் சிவபுராணம் சிவ பாடல்கள் பாடின ராத்திரி தான் சிவராத்திரியாக கொண்டாடப்படுறது அப்படிங்கிறது சிவபுராணத்துல வர ஒரு கதை. நான் படிச்ச நாராயணீயத்திலையும் வர ஒரு கதை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய புராணங்கள்ல இருக்கு. அதனால சின்ன சின்ன கதைகள் மூலமா நம்ம நிறைய சத் விஷயங்களை தெரிஞ்சுப்போம். உங்களுக்கும் இதுல ஏதாவது கமெண்ட் சொல்லணும்னா கண்டிப்பா எனக்கு அந்த இது கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கீழே உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது விஷயம் இருந்தாலும் சொல்லுங்க. ஓகேங்களா? பாய், thank you.